ஏம்மா முடியலையே, இப்படி போட்டு என்னைய பாடா படுத்துதாளே. நான் அவளை இந்த வீட்டு வேலைக்காரி ஆக்கணும்னு நினைச்சேன். சமையல் வேலையை மட்டும் நான் பண்ணிக்கிட்டு ராணி மாதிரி இருந்தேன். இன்னைக்கு என்னைய அவ வேலையை பூரம் செய்ய வச்சுட்டா. என்னைய முழு நேரம் வேலைக்காரியா மாத்திருவா போல. சோறு பொங்குற வேலையை நான் பார்ப்பேன், மற்ற வேலையை பூரா அவ தலையில கட்டிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னடானா உஷாராயிட்டா. இன்னைக்கு சோறு பொங்குற வேலையை அவ பார்த்துக்கிட்டு மற்ற வேலையை பூரா என்னைய செய்ய வச்சுட்டா. கை காலெல்லாம் வலி தாங்க முடியலையே. ஊருக்கு போலான்னு பார்த்தா அந்த பாவி பையன் வீடு பிடிக்காம கடைக்குள்ள கிடக்கானா, அங்க எப்படி போய் தங்க முடியும்? பேசாம ராமு சொன்ன மாதிரி வேலைக்கு ஒரு ஆள் போட சொல்லிடுவோமா? சமையல் வேலையை வேணா நம்ம பார்த்துக்கிடுவோம். சமையல் பண்ணுதேன் சமையல் பண்ணுதேன்ட்டு இவ நம்மளை போட்டு கொலையா கொள்ளுவா. இவகிட்டலாம் நம்ம சாப்பிட முடியாது, எனக்கு விஷம் வச்சு கொன்றுவா. அதனால சோறு பொங்குற வேலையை நம்ம பார்த்துக்கிட வேண்டியதான். வீட்டு வேலைக்கு வேணா ஒரு ஆளை போட சொல்லுவோம். எனக்கு மனசே ஆரமடக்கி என்னைய போட்டு என்ன பாடுபடுத்திட்டா. மத்தியானம் வேப்பலையை போட்டு அரைச்சி சோத்தை போட்டு கொடுத்து சாப்பிட விடாம பண்ணிட்டா. ராத்திரி மீன் குழம்பு வைக்கேன்னு உயிரை வாங்குதா. அந்த மீன் குழம்பு மனுஷன் திம்பானா? அவ புருஷங்கார வேற ரசிச்சு ரசிச்சு திங்கான். எப்படி இருந்துச்சோ, எவ்வளவு கேவலமா இருந்துச்சோ தெரியல. நான் நல்ல வேளை சாப்பிடலப்பா, பட்னியா கடந்துட்டேன். நாளைக்கு தான் நம்ம தான் ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடணும். இவ கையால சாப்பிடக்கூடாது. நாளைக்கு போய் அவங்க அம்மா கறியை பார்த்து முதல்ல நாலு கிளி கிழிச்சிட்டு வந்தா தான் சரியா வரும். பிள்ளைய பெற்று வச்சிருக்கா பாரு பிள்ளைய. இவள மாதிரி ஒரு பிள்ளைய பெற்று வச்சுட்டு அவன் நல்ல சந்தோஷமா இருக்கா. என் தலையில கட்டி விட்டுட்டா. நாளில் பாடா படுதேன், போய் அவளை போய் நாலு ஏசி ஏசணும். வயிறு பசி வேற தாங்க முடியலையே. பேசாம அடுப்பங்கரையில போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோமா? வேண்டாம் வேண்டாம், அவ பொங்கனை சோத்தை சாப்பிடக்கூடாது. ஏற்கனவே ரசத்தை வச்சு அதில் மீனை மிதக்க விட்டு கொண்டு வந்து கொடுத்தவா தானே. இன்னைக்கும் அப்படித்தான் செஞ்சிருப்பா. அதனால அவ வச்ச மீன் குழம்பு மனுஷன் திம்பானா? நான் திங்க மாட்டேன். நான் வேணா போய் ஒரு கிளாஸ் பாலை குடிச்சிட்டு வந்து படுக்கேன். வெறும் வயிறை படுத்த தூக்கமே வரமடக்கி. பிறகு ராத்திரி பூரம் தூக்கம் இல்லாம உருண்டுட்டு கிடக்கணும். காலையில வேற இவ விளக்கமாத்த கையில கொடுத்துருவா. என்ன செய்ய, கூட்டி பெருக்கி நான் தான் நல்ல வேண்டியிருக்கு. அதனால போய் ஒரு கிளாஸ் பாலை குடிச்சா தான் சரியா வரும். ஏரோப்ளேன்ல இருந்து இறங்கிட்டோம், இந்த வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கோமான்னு போன் அடிச்சா இன்னும் ரெண்டு பேரையும் காணுமே. எப்போ வருவாங்கன்னு தெரியலையே. பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு ரெண்டு பேரையும் பார்க்கணும் போல இருக்கே.
ஏம்மா நாங்க வந்துட்டோம்.
ஏ பிள்ளைகளா வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க ஆண்டி? ஏய் அப்பா, நீ இந்த ஆண்டியை விடலையம்மா. ஆண்டி ஆண்டின்னு என்னைய ஆண்டி ஆக்கிருவா போல. சும்மா கேட்டேன் ஆண்டி, எப்படி இருக்கீங்க ஆண்டி? ஏம்மா நல்லா இருக்கேம்மா. ஓயாம அதையே சொல்லாத, அத்தைன்னு கூப்பிடு. சரி அத்தை. முதல்ல அந்த கண்ணாடி கலத்தி தூர போடேன். குருட்டு கோழி தவிட்டு பானைக்குள்ள விழுந்த மாதிரி இருக்கு. நல்லா இல்லையா? சரி கலத்தி தூர போடுதேன். இப்போ நம்ம பார்க்க நல்ல மருமவளா லட்சணமா இருக்கே. சரி ஆண்டி, ஊரெல்லாம் எப்படி இருக்கு? ரெண்டு பேரும் உட்காருங்களேன், ஏன் நின்றுக்கிட்டே பேசுறீங்க? காப்பி குடிக்கீங்களா?
ஏம்மா நீ முதல்ல உட்காருமா.
நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க பிள்ளைகளா. நீங்க தான் இவ்வளவு தூரம் ஏரோப்ளேன்ல பறந்து பயணம் பண்ணி நடந்து வந்திருக்கீங்க, அதனால நீங்க உட்காருங்க. ஆண்டி நாங்க நடந்தெல்லாம் வரல, கார்ல வந்தோம், வீட்டு வாசல்ல தான் நிக்கி. சரி சரி, ஏதோ பேச்சுக்கு சொல்லிட்டேன், உடனே அதையே பிடிச்சி தொங்காதம்மா. ஆ சரி ஆண்டி. சரி, நீங்க ரெண்டு பேரும் பம்பாயில இருந்து வெளிநாட்டுக்கு கிளம்பும் போது நானும் தானே அங்க இருந்தேன். போகும்போது ஒரு பெட்டி தானே கொண்டு போனீங்க, இப்போ என்ன ஒரு அஞ்சாறு பெட்டி வந்திருக்கு?
ஏம்மா, அங்கே போய் ஷாப்பிங்லாம் பண்ணோம்ல, அங்கே வாங்கின பொருள் தான் இதில் இருக்கு.
ஏல என்னல ஷாப்பிங் பண்ணாங்க? துட்டை வம்பாக்க கூடாதுன்னு உனக்கு சொல்லி கொடுத்து தானே வளர்த்துருக்கேன். என்ன நான் இல்லைன்னு அவுத்து விட்ட காலை மாதிரி அலைதியோ?
ஏம்மா ஆமாம்மா, உண்மைதான். உண்மையை ஒத்துக்கிட்டே ஆகணும். நீ இல்லைன்னொன்னே நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா? நீ இருந்தேன்னா ஸ்கேலை கொண்டு அடிச்சுக்கிட்டே விரட்டிக்கிட்டே அலைவில்ல. நீ இல்லைன்னொன்னே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா நிம்மதியாக இருந்தேன். நல்ல ஜாலியாக பொருள் வாங்க வைக்க கடைக்கு போக நல்ல ஜாலியாக சுற்றணும்.
எடு விளக்க மாத்த, பெத்த தாய் இல்லைன்னு நிம்மதியா இருந்தேன்னு சொல்லுதியோ?
எம்மா இப்படி உங்ககிட்ட திட்டு வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஊருக்கு போற அன்னைக்கு தானே திட்டி அனுப்பி விட்டேன், எத்தனை நாள் ஆச்சுன்னு கவலைப்படுதே.
ஏம்மா இருந்தாலும் ஒரு மாதம் ஆயிட்டு இல்லைம்மா நீ திட்டாம இருந்து.
ஆண்டி நீங்க எதுக்கு சும்மா விட்டீங்க? ஃபோன் அடிச்சு திட்டிருக்கலாம்ல. என்னத்த சொல்லம்மா, இருக்கும்போது திட்டுதே, இல்லைன்னா பிள்ளைய காணும் பிள்ளைய காணும்னு கண்ணு தேடுது, என்ன செய்ய?
ஏம்மா எல்லாருக்கும் நாங்கள் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம்மா.
யாருக்குள்ள வாங்கிட்டு வந்த?
ஏம்மா உனக்கு கிஃப்ட் வாங்கியிருக்கேன், தலைவர் அண்ணாச்சிக்கு வாங்கியிருக்கேன், பிறவு சிம்ரன் சொல்லுவா.
ஆமா ஆண்டி, லட்சுமி ஆண்டி, இளிச்ச ஆண்டி, மாலாக்கா, நெட்டச்சி எல்லாருக்கும் வாங்கியிருக்கோம். ஏ அப்பா, சம்பாதிக்கிற துட்டப்பூர் இவளுக்கு வீணா செலவு பண்ணதாளுகளே. கணக்கு பார்க்காதீங்க ஆண்டி, அவங்கெல்லாம் கணக்கு பார்க்காம நம்மளுக்கு நிறைய செஞ்சிருக்காங்க. அதுவும் சரிதாம்மா, அவளுகெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாளுக, யாருக்குனாலும் ஓடி ஓடி உதவி செய்வாளுக. அவளுகளுக்கு செய்யறது தப்பே கிடையாது. சூர்யா, தலைவர் அங்கிளுக்கு நீ போய் கிஃப்ட் கொடுத்துரு, நான் மற்ற ஆள்களுக்கெல்லாம் கொடுத்துருதேன்.
ஆட்டும் சிம்ரன், நானும் தலைவரை போய் பார்க்க வேண்டியிருக்கு, வேலை கிடக்குன்னாரு, போய் வேலையெல்லாம் முடிச்சு விடணும். அதனால இன்னைக்கு நான் அங்கே போயிருந்தேன், நீ போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வா.
ஆ சரி சூர்யா. சரி, வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல பேச்சை நிறுத்திட்டு உள்ள போய் குளிங்க. குளிச்சுட்டு வாங்க, சுட சுட இட்லியும் கறி குழம்பு வச்சு தாரேன், தின்னுட்டு உங்க வீட்டை பார்த்து ஓடுங்க. ஆண்டி என்ன விரட்டுதீங்க? பிறகு உங்களுக்குன்னு வீடு இருக்குல்லம்மா, அந்த வீட்டில் போய் ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக சந்தோஷமா வாழுங்கம்மா. அதெல்லாம் முடியாது ஆண்டி, நீங்க அங்க வந்துருங்க, இல்லைன்னா நான் இங்கே தான் இருப்பேன். என்னத்துக்கு உனக்கு சோறு பொங்கி போட ஒரு ஆள் வேணுமோ? அதெல்லாம் வேண்டாம் ஆண்டி, நானே சோறெல்லாம் பொங்குதேன், நீங்க வந்துருங்க. இல்லம்மா, அத்தை சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போய் தனியாக சந்தோஷமா இருங்க சரியா? அத்தை சாப்பாடெல்லாம் செஞ்சு தாரேன், உனக்கு எப்படி சமைக்கணும் என்ன செய்யணும்னு வந்து எல்லாத்தையும் சொல்லி தாரேன், ரெண்டு பேரும் அங்கேயே இருங்க சரியா? எப்போ மட்டும் இங்கே வாங்க.
ஏம்மா பெத்த பிள்ளைய வீட்டை விட்டு விரட்டுதை பத்தியா?
கல்யாணம் முடிஞ்சிட்டு உனக்குன்னு ஒரு வீடு இருக்கு, பிறகு என்ன பெத்த தாயி, ஓடு.
ஏம்மா இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்பிடணுமா?
ஆமல, சாப்பிட்டுட்டு இந்த பெட்டியெல்லாம் பிறக்கிட்டு போய் உங்க வீட்டில் கொண்டு போட்டுருங்க. அதுக்கு பிறகு யாரை பார்க்க போகணுமோ போங்க. மத்தியானம் சாப்பாடு நான் செஞ்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வாரேன் சரியா? ராத்திரியும் செஞ்சு கொடுத்துருதேன். நாளையில இருந்து ஒழுங்கா சாப்பாடு செய்ய கத்துக்கிட்டு வீட்டில் செஞ்சு பழகுங்க. ஆ சரி ஆண்டி. எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் சரி, இந்த ஆண்டின்னு சொல்றதை மட்டும் நிறுத்த மாட்டா. மறந்தே போச்சு ஆண்டி, அத்தைன்னு சொல்லுதே. ஏம்மா நீ எப்படி வேணாலும் சொல்லிக்கோமா, முதல்ல ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க, போய் குளிங்க போங்க. ஆடு மாடெல்லாம் என்ன குளிக்கவா செய்யுது, அப்படியே சோத்த போடுங்களே. பல்லு விளக்காம சோத்த திங்க அலையுதியோ, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
ஏங்க நீங்க என்ன ஆபீஸுக்கு கிளம்பலையா?
கை காலெல்லாம் வலிக்கி பேசாம லீவு போட்டுடலாமான்னு பார்க்கேன்.
லீவே போட முடியாது. லீவு போட்டா சம்பளத்துல துட்டு பிடிப்பான்னு சொன்னீங்க, என்ன லீவ் போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கீரு?
அது காலையிலேருந்து ஒரே மந்தமாக இருக்கு. சரி போவவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். போனா துட்டு வேற போவும். சரி என்ன செய்யன்னு பார்க்கேன். நிறைய லீவு போட்டேன் பாத்தியா, அதனால துட்டு பிடிக்கானுங்க. இல்லைன்னா ஒரு அஞ்சு நாள் லீவு இருந்துச்சு, அது எல்லாம் எடுத்தாச்சுல்ல, அதான் கஷ்டமா இருக்கு. இப்போ என்ன செய்ய, போவவா வேண்டாமா, நீயே சொல்லு.
போகவா வேண்டாமாவா? அவன் தான் துட்டு பிடிக்கான்னு தெரியுதுல்ல, பிறகு எதுக்கு லீவ் போடுதீரு? ஒரு நாள் துட்டு என்ன சும்மாவா வருது? ஆயிரம் ரூபா இருந்த ஒரு செலவுக்கு ஆகும். இடத்த காலி பண்ணி ஓடுங்க. வேலைக்கு போக அவ்வளவு கஷ்டமா இருக்கும். லட்சுமி ஆண்டி நல்லா இருக்கீங்களா? ஏமா சிம்ரன் வா வா, பார்த்து எவ்வளவு நாள் ஆயிட்டு. வாமா, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் லட்சுமி ஆண்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா? சேகரங்கள் நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏம்மா எனக்கு என்னம்மா குறைச்சல், நான் நல்லா இருக்கேம்மா.
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. நீங்க போயிட்டு வந்த பிரயாணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு? அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு லட்சுமி ஆண்டி. இந்தாங்க, இதெல்லாம் உங்களுக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட்.
கிஃப்டா? என்ன கிஃப்ட்டு?
பிரிச்சு பாருங்களேன். குடுமா, நான் பிரிச்சு பாக்கேன். ஏம்மா அட்டைப்பெட்டி நல்ல பெருசா இருக்கே, உள்ள என்னது இருக்கு? நீங்களே பாருங்க. சரி பிரிக்கேன் பிரிக்கேன். எம்மா என்னது இது, கடிகாரமா? ஆமா ஆண்டி, இது குக்கு கிளாக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குயில் வெளியே வந்து கூக்குன்னு கூவும். அழகா இருக்கு டி. இது அந்த ஊர்ல ஃபேமஸா விக்கி, எல்லாரும் இதைத்தான் வாங்குதாங்க. அதான் உங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு சிம்ரன். கீழே வேற மணி அடிச்சிட்டு கிடக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குயில் வந்து கூவுன்னு சொல்லுதே, நான் உட்காந்து பாத்துக்கிட்டே இருப்பேன். அது கூவிக்கிட்டே இருக்காது, அது ஒரு தடவை கூவிட்டு உள்ள போயிரும். பிறகு அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வெளியே வரும். அப்படியா டி? குயிலுக்கு சோறு போட்டா சாப்பிடுமா?
ஏ கடவுளே, இவளுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்காளே.
ஆண்டி குயிலுக்கு சோறு போட்டா சாப்பிடாது, அது பொம்மை குயிலு. பொம்மையாடி வெளியே வந்து கூவுன்னு சொல்லுதே. பேட்டரி போட்டிருப்பாங்க, அதனால வந்து கூவிட்டு கூவிட்டு போவும். அப்படியா? மனுஷன் என்னெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கா. சரி இந்தாங்க, இதையும் வாங்கிக்கோங்க. அது என்னது பீர் பாட்டிலா? வேண்டாண்டி, எங்க வீட்டுக்காரர் குடிக்க மாட்டாரு, நீ கொண்டு போயிரு. வேற யாருக்காட்டும் வேணா கொண்டு கொடு. இந்த ராதா புருஷன் நல்லா குடிப்பாரு, அவர்கிட்ட வேணா கொண்டு கொடு. ஆண்டி பீர் பாட்டில் இல்ல, சாக்லேட்டு. அந்த ஊர்ல ஃபேமஸான சாக்லேட் இது. சாக்லேட்டா? பிள்ளைகளும் நல்லா சாப்பிடுவாளுக, குடு குடு. இந்தாங்க வாங்கிக்கோங்க. ஏங்க நான் தான் கையில குயில் கடிகாரத்தை வச்சிருக்கோம்ல, நீங்க வாங்குங்களே.
ஆ சரி சரி, நான் வாங்குதேன். என்னம்மா சாக்லேட்டு விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு போட்டிருக்கு.
ஆமா அங்கிள், கொஞ்சம் விலை கூடுன சாக்லேட்டு தான், நல்லா இருக்கும், பிள்ளைகள் நல்லா ஆசையா சாப்பிடுவாங்க, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க லட்சுமி ஆண்டி, இந்த பையன் உங்களுக்கு தான். பை எதுக்கு? நம்ம ஊர்ல தான் பை கிடைக்குமே. வெறும் பை இல்ல லட்சுமி ஆண்டி, உள்ள உங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், உள்ள இருக்கு பாருங்க. ட்ரெஸ் அம்மா, அந்த ஊர்ல நம்ம ஊர் சேலை எல்லாம் கிடைக்கும். சேலை இல்ல லட்சுமி ஆண்டி, அந்த ஊர்ல எல்லாரும் கவுனு மிடி தான் போடுவாங்க, அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த ஊரு ட்ரெஸ் அம்மா, சரி ஒரு நாளைக்கு போட்டு பாப்போம்.
ஏம்மா எனக்கு ஒன்றும் ட்ரெஸ்ஸு கிடையாதா?
உங்களை மறந்துட்டேன் அங்கிள்.
ஆ, நம்மளுக்கெல்லாம் யார் வாங்கிட்டு வர போறா?
சரி லட்சுமி ஆண்டி, நான் போயிட்டு வரட்டா? நான் என்ன எல்லார் வீட்டுக்கும் போகணும். சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா. நீ களைப்பா இருப்பல்ல, இப்போ எதுக்கு போட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு அலையுதே? வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? இல்ல ஆண்டி, எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, அதனால நான் எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வந்துருந்தேன். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. போயிட்டு வரேன் சேகர் அங்கிள்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
ஆஹா, என்ன அழகான குயில் கடிகாரம் கிடைச்சிருக்கு, சூப்பரா இருக்கே. ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கணும் குயில் எப்படி வெளியே வந்து கூவுதுன்னு.
லட்சுமி, நான் ஒரு சாக்லேட் எடுத்து திங்கட்டா?
கையை உடைச்சிருவேன் மனுஷா. பிள்ளைகள் வந்த பிறகு சாக்லேட் டப்பாவை பிரிக்கணும். ஒழுங்கா கொண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள போடுங்க.
ஒரு சாக்லேட்டு தின்ன என்ன குறைஞ்சா போயிட போகுது.
பிள்ளைகள் இந்த டப்பாவை பிரிக்க ஆசைப்படுவாளுங்க, அதனால சாயந்தரம் அவளுக்கு வந்த பிறகு பிரிக்கும், சரியா? அதுக்கு பிறகு தின்னுங்க.
சரி, இன்னைக்கு வேலைக்கு லீவாவது போட்டுருதானே.
தொடப்பக்கட்டை பிஞ்சிரும், ஓடிருங்க.
சோறு பொங்க ஆரம்பிச்ச பிறகு நம்மளுக்கே நம்ம மேலே ஒரு மரியாதை வருதே. நேற்று ராத்திரி மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. நானா இப்படி மீன் குழம்பு வச்சேன்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்பா என்ன டேஸ்ட்டாக இருந்துச்சு. ராமு நல்லா ரசித்து சாப்பிட்டாரு. இன்னைக்கும் அதே மாதிரி அவருக்கு நல்ல சாப்பாடை செஞ்சு கொடுக்கணும்.
நெட்டச்சி, என்ன கனவு கண்டுகிட்டு இருக்கியா?
யாரது? சிம்ரனா? ஏட்டி, ஊர்ல இருந்து எப்போ வந்த?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்தோம்.
நல்லா இருக்கியாட்டி? வா வந்து உட்காரு.
உட்கார்றதுக்கு முன்னால இதெல்லாம் புடி, இதெல்லாம் உனக்காக வாங்கிட்டு வந்தது.
எனக்காக வாட்டி? நல்லா இருக்கே. என்னது இதெல்லாம்? சொல்லு டி, என்னது டீ இதெல்லாம்?
நீயே பாரு.
சரி, நான் பார்க்கேன். ஐ, நம்ம ஐட்டம் இங்கே இருக்கு. சாக்லேட் வாங்கிட்டு வந்தியா? Jolly jolly.
இந்த சாக்லேட் நல்லா டேஸ்டா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
இப்பந்தான் பூரி தின்னுட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சாக்லேட் சாப்பிடுதேன்.
ஆ சரி.
ஏட்டி, இந்த பையில் என்னது இருக்கு?
உனக்கு அந்த ஊர்ல போடுவாங்கல்ல அந்த Dress வாங்கிட்டு வந்திருக்கேன், அதான் பைக்குள்ள இருக்கு.
அந்த ஒரு ட்ரெஸ் ஆட்டி? என்ன ட்ரெஸ்ஸு? கோமாளி மாதிரி இருக்குமோ?
அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் நல்லா அழகா Dress போடுவாங்க, கவுனு, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியாட்டி? சரி சரி, ஒரு நாளைக்கு போட்டு வரேன் என்ன.
சரி போடு, உனக்கு நல்லா அழகா இருக்கும்.
உனக்கு வாங்கினியாட்டி?
ஆ எனக்கும் வாங்கியிருக்கேன்.
சரி, இந்த அட்டைப்பெட்டியில் என்ன இருக்கு?
அட்டைப்பெட்டியை பிரிச்சு பாரு.
சரி, பிரித்து பார்க்கேன். ஏட்டி, என்னது இது? மரப்பெட்டி மாதிரி இருக்கு.
இது குக்கு கிளாக்கு.
கடிகாரமா?
ஆமா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குயில் வந்து கூவுமே அந்த கடிகாரம்.
எம்மாடி, அந்த கடிகாரமா? அது எனக்கு ரொம்ப பிடிக்குமே. சின்ன வயசுல டிவிலெல்லாம் பார்த்துருக்கேன். அழகா இருக்குன்னு நினச்சேன். ஒரு நாளைக்கு வாங்கணும்னு சின்ன பிள்ளையில ஆசைப்பட்டேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
இது அந்த ஊர்ல ஃபேமஸா விக்குது, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியாட்டி, எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்தியா?
ஆமா ஆமா, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி டி, எப்படி இவ்வளத்தையும் தூக்கிட்டு வந்த? ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
நான் எங்க தூக்கிட்டு வந்தேன்? ஏரோப்ளேன் தூக்கிட்டு வந்துச்சு. அதுக்கு பிறகு கார்ல போட்டு கொண்டு வந்துட்டோம்.
இந்த கடிகாரத்தை பெட்ரூம்லேயே மாட்டி வச்சுக்கிடுவேன், நல்லா இருக்கும்.
பெட்ரூம்ல மாட்டி வைக்காத, ஹாலில் கொண்டு மாட்டி வை. பெட்ரூம்ல மாட்டி வச்சின்னா அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கத்திக்கிட்டே இருக்கும், நீ தூங்க முடியாது.
அப்போனா ஒன்று செய்யுதேன், எங்கள் மாமியார் ரூமில் கொண்டு மாட்டி வச்சிருந்தேன்.
<laughs>
ஏட்டி, ஊருக்கு போனது நல்லா ஜாலியாக இருந்துச்சா உனக்கு?
ஆமா, நல்ல ஜாலியா தான் இருந்துச்சு. நல்ல ஊரெல்லாம் சுத்தி பார்த்தோம். பக்கத்துல நிறைய ஊரு கிராமம்லாம் இருந்துச்சு, அங்கெல்லாம் போய் பார்த்தோம். எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
அங்கே ஃபுல்லாக ஒரே ஐஸ் கட்டியாக இருக்குமோ?
ஆமா ஆமா, ஐஸ் கட்டியா இருக்கும். சுத்தி எல்லாம் வெள்ளை வெள்ளையர்னு பனிமலையா இருக்கும். நல்லா இருக்கும். எப்பவுமே குளிர் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
நீ வீடியோ கால் போடுதேன்னு சொன்ன, போடவே இல்லை தெரியுமா?
ஊரெல்லாம் சுத்திக்கிட்டே அலைஞ்சோமா, அதுல மறந்துட்டேன்.
சரி சரி, நீ அந்த ஊரை ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்திருப்பல்ல, அதை பிறகு பார்க்க என்ன?
சரி சரி, நான் ஊர்ல இல்லாத நேரத்துல ஊர்ல என்னெல்லாம் நடந்துச்சு?
என்னத்த நடக்க, அது ஒரு பெரிய கதை. ஒரு சாமியார் வந்தார், பிறகு அது இதுன்னு நிறைய கதை நடந்துட்டு உனக்கு எல்லாத்தையும் சொல்லுதேன்.
சாமியார் வந்தாரா? என்ன சாமியாரு?
அவர் சாமியாருன்னு சொல்ல முடியாது, அவர் ஒரு சோசியக்காரு. பாயில் உட்காந்து சோசியம் சொல்லுவார்.
அப்படியா? ஜோசியம் கரெக்டா சொல்லுவாரா?
எம்மா கூடவே இருந்து பார்த்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லுதாரு.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே.
அவர் எங்கள் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பலன் சொன்னார். அதுக்கு பிறகு செல்வி அக்கா வந்து திருந்த மடைக்காகன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்று சொன்னார். நீ ஏதாட்டு தப்பு பண்ணால் உனக்கு காய்ச்சல் வந்துரும்னு. அதுவும் உண்மையாயிட்டு. அவங்க ஏதாட்டு பண்ணாங்கன்னா உடனே காய்ச்சல் வந்துடுது.
அப்ப திருந்திருப்பாங்கல்ல?
காய்ச்சல் வந்தோடனே திருந்திட்டேங்காக, காய்ச்சல் விட்டோன்னு மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்ப காய்ச்சலே விடக்கூடாது அவங்களுக்கு, அப்பதான் திருந்துவாங்க.
அவங்க எப்படி போனால் நம்மளுக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இன்னைக்கு பூரா உன் கூட சேர்ந்து ஊரெல்லாம் சுத்த போகிறேன்.
இன்னைக்கு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுக்கே நேரம் சரியா போயிருமே.
அப்போ எல்லாருக்கும் என்ன கொடுத்து முடிக்கலையா?
லட்சுமி ஆண்டிக்கு கொடுத்துட்டு உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இன்னும் மாலாக்கா இளிச்ச ஆண்டிக்கெல்லாம் கொடுக்கணும்ல.
சரி சரி, நீ கொடுத்துட்டு மெதுவாக மரத்தடிக்கு வா, எல்லாரும் உட்காந்து கதை பேசுவோம்.
ஆ ஆட்டோ ஆட்டோ.
எல்லாருக்கும் ஒரே கிஃப்ட்டு தான் வாங்கிட்டு வந்தியா?
ஆமா நெட்டச்சி, எல்லாருக்கும் ஒரே கிஃப்ட் தான். பிறகு எனக்கு அது உனக்கு இதுன்னு சண்டை போடுவீங்க, அதனால ஒரே மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன்.
மாலாக்காக்கு என்ன ட்ரெஸ் எடுத்த?
ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். கலரும் மட்டும் கொஞ்சம் வேற வேறையா இருக்கும்.
அப்படியா, சரி. நீ வரும்போது ஆரஞ்சு மண்டையனையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவன் தலைவர் வீட்டுக்கு போயிருக்கான். அவருக்கு வாங்கிட்டு வந்து கிஃப்ட்டை கொடுத்துட்டு அப்படியே வேலையை பார்க்க போறேன்னு போயிட்டான். அதான் நான் இங்கே வந்தேன்.
வந்த அன்னைக்கே வேலையாம்மா, ஒரு நாளைக்கு லீவ் விட வேண்டியதானே?
ஏற்கனவே ஒரு மாசம் லீவ் விட்டாச்சுல்ல, அவர் வேலை பார்க்க ஆள் இல்லாம தவிச்சுக்கிட்டு வராரு போல, அதனாலதான் போயிட்டான்.
அவர் எங்க வேலைக்கு ஆள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு வராரு? அவர் தான் வேலைக்கு ஒரு ஆள் போட்டிருக்காரே.
ஐயோ, ஆள் போட்டிருக்காரா? இந்த விஷயம் சூர்யாக்கு தெரியாதே.
ஆள் போட்டிருக்காரு, ஆனால் அவனுக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியல போல. பேரு மட்டும் கொக்கி குமாரு கொக்கி குமாருன்னு சொல்லிக்கிட்டு அலைதான்.
என்னது கொக்கி குமாரா?
தனுசு படம் பார்த்துட்டு பேரை மாற்றிக்கிட்டானாம்.
அவன் யாரு? அவனை பார்க்கணுமே.
ஊருக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு அலைவான், போய் பார்ப்போம்.
ஆ சரி நெட்டச்சி, நான் கிளம்புது என்ன நேரம் ஆயிட்டு. எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு மரத்தடிக்கு வந்துருதேன், நீயும் வந்துரு.
ஆ சரி டி, நான் சோறு பொங்கி வச்சுட்டு தான் வரணும்.
சோறா? நீயே சோறு பொங்குவே?
நேற்றுலேருந்து வீட்டில் நான் தான் சோறு பொங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆச்சரியமா இருக்கே, சோறு பொங்க படிச்சிட்டியா?
அது ஒரு பெரிய கதை, உனக்கு பிறகு சொல்லுது என்ன. எங்கள் அத்தைக்கு நேற்று நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன். என்ன சாப்பாடு தெரியுமா? வேப்பலை பிரியாணி.
ஐயோ, உங்க அத்தை செத்துட்டாங்களா?
வேப்பலை தின்னு யாருட்டி சாவா? அதெல்லாம் நல்ல கல்லு கணக்காக கிடக்காக.
ஏன் இப்படி சாப்பாடு செஞ்சு கொடுக்க?
அவங்க என்கிட்ட நேராகவே சொல்லுதாக, நீ ஒரு வேலைக்காரி மாதிரி இந்த வீட்டில் கிடக்கணும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அப்போந்தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், நான் அதை பார்த்து ரசிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுதாக. பிறகு அவங்கள சும்மா விடலாமா? அதை நான் அப்படியே மாற்றி விட்டுட்டேன். சோத்தை நான் பொங்குதேன், வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் பாருங்கன்னு. இப்போ கஷ்டப்பட்டு புலம்பிட்டு கிடக்காக.
ஏன் அந்த ஆண்டி இப்படி செய்தாங்க?
ராமு முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காரு, வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் போடுவோன்னு. இவங்க தான் கேட்க மாட்டேக்காக. நான் தான் வேலைக்காரி மாதிரி வேலை செய்யணும்னு நினைக்காக. ஆனால் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு கோபம் வருது. இப்போ பிளேட்டை மாற்றி விட்டுட்டோம்ல, கஷ்டப்படட்டும், அப்போ தான் தெரியும்.
அப்படியா பண்ணுதாங்க?
ஆமாட்டி, அந்த கதையெல்லாம் விடு. நேற்று ராத்திரி நான் ஒரு மீன் குழம்பு வச்சேன் தெரியுமா? என்ன டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா? ராமு வலிச்சு வலிச்சு சாப்பிட்டாரு, சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாரு.
மத்தியானம் தான் வேப்பல பிரியாணி செஞ்சேன்னு சொன்னேன், ராத்திரி மீன் குழம்பா?
வேப்பிலை பிரியாணியை நான் சாப்பிடுவேனா? அது எங்கள் அத்தைக்கு மட்டும்தான். நான் ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன். அதுக்கு பிறகு ராத்திரிக்கு ராமு வருவாரேன்னு மீன் குழம்பு வச்சேன். அதுவும் எங்கள் அம்மாட்ட கேட்டு கேட்டு வச்சேன். சூப்பராக வந்துட்டு எனக்கு மீன் குழம்பு வைக்க தெரிஞ்சிட்டு.
அப்படியா? எனக்கு ஒரு நாளைக்கு வச்சு தாரியா?
ஒரு நாளைக்கு என்ன ஒரு நாளைக்கு? நேற்று வச்ச மீன் குழம்பு இன்னும் நிறைய இருக்கு, நீ சாப்பிடுதியா?
இப்போ தான் ஆண்டி இட்லியும் கறி குழம்பு வச்சு கொடுத்தாங்க. ஒரு நாற்பது இட்லி சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அதனால பிறகு வந்து சாப்பிடுதேன்.
என்ன டீ இன்னைக்கு குறைய சாப்பிட்ருக்க?
இப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சி தான் சாப்பிடுதேன் நெட்டச்சி, இல்லைன்னா சூர்யா கிண்டல் அடிக்கான், வெயிட் போட்டுருன்னு சொல்லுதான்.
அப்படியா டீ, எனக்கெல்லாம் எவ்வளோ சாப்பிட்டாலும் வெயிட்டே போட மாட்டேக்கி.
உன் உடம்பு அப்படி, என் உடம்பு அப்படி கிடையாது. நான் வேற குட்டையா கிடக்கனா, அப்படியே குண்டாயிட்டேன்னு நல்லாவே இருக்காது. அதனால கொஞ்சம் குறைச்சே சாப்பிடுதேன்.
நீ ஏன் இப்படிலாம் பேசுதே? கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
கல்யாணம் ஆயிட்டுல, இனிமே பார்த்து வச்சு சாப்பிட வேண்டியதான். ஒரே அடி அள்ளி வயிற்றுக்குள்ள போடக்கூடாது.
சரி டி, நீ கிளம்பு. நீ போய் எல்லார் வீட்டுக்கும் போய் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்துரு. மரத்தடிக்கு நேராக வந்துரு, அங்கே உட்காந்து மற்ற கதையை பேசுவோம், சரியா?
ஆட்டோ, நான் போயிட்டு வரேன்.
ஏப்பா கொக்கி குமாரு, ஒரு ஃபைலு கொடுத்தா ஒழுங்காவே செய்ய மாட்டேக்க. ஆ, உனக்கு வேலை தெரியுமா தெரியாதா? நீ என்ன படிச்சிருக்க முதல்ல அதை சொல்லு.
அது அது வந்து தலைவரே.
என்னப்பா இழுக்க, என்ன படிச்சிருக்கேன்னு தானே கேட்டேன். ஒழுங்கா உண்மையை சொல்லிரு.
எட்டாப்பு ஃபெயிலு தலைவரே.
எட்டாப்பு ஃபெயிலா? என்கிட்ட நல்லா படிச்சிருக்கேன்னு சொன்னேன்.
படிக்கும் போது நல்லா தான் படிச்சேன். கடைசியில ஒரு பையன் என்னை பார்த்து பார்த்து எழுதுனானா, அதுல நான் ஃபெயில் ஆயிட்டேன்.
அதுக்கு பிறகு மறுபடியும் பரீட்சை எழுதி பாஸ் ஆக வேண்டியதானே?
அதுக்கு பிறகு எங்க படிக்க, பையங்க கூட விளையாட போயிட்டேன். அதனால படிப்பு மண்டையில ஏறல.
ஆபீஸில் ஃபைல் பார்க்குற வேலையெல்லாம் உன்னால் பார்க்க முடியாதுப்பா. கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும். அதுக்கு அக்கௌண்ட்ஸ் படிச்சிருந்தா தான் வேலை செய்ய முடியும்.
என்ன தலைவரே, நீங்க தானே என்னைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பாருன்னு வேலையை கொடுத்தீங்க. இப்போ வேலையை விட்டு தூக்க போறீங்களா?
எப்போ உனக்கு தான் ஒரு வேலையும் தெரியலையே, உன்னைய வச்சு நான் எப்படி வேலையை செய்ய?
அதெல்லாம் சொல்லி கொடுங்க, படிச்சுக்கிட்டு செய்யுதேன்.
நான் உட்காந்து உனக்கு முதல்ல இருந்து ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கணுமா? ஒரு காலேஜ் படிச்சிருந்தா கூட சொல்லி கொடுக்கலாம். நீ எட்டாப்பு படிச்சிருக்க, உனக்கு என்னத்தப்பா நான் சொல்லி கொடுக்க?
தலைவரே, கொக்கி குமாரு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைப்பா. கொக்கி குமாரு கொக்கி குமாருன்னு அதையே சொல்லிக்கிட்டு அலையுத.
தலைவரே, என்னை வேலையை விட்டு தூக்கிறாதீங்க தலைவரே.
உன்னையும் இந்த வேலையை விட்டு தூக்கலை, உனக்கு வேற வேலை தாரேன் சரியா? இப்போ ஒரு பையன் வருவான், அந்த பையன் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிடுவான். எப்பவும் அவன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான் சரியா? லீவில் போயிருக்கான்னு சொன்னோம்ல, அந்த பையன்தான். அவனுக்கு இந்த வேலையை கொடுத்துருந்தேன். நீ வந்து என்ன வேலை செய்யணும்னு நான் சொல்லுதேன்.
என் இடத்துல இன்னொருத்தனை கொண்டு வந்து வைக்க பாக்கீங்களோ?
உன் இடத்துல கொண்டு அவனை வைக்கலப்பா, அவன் இடத்துல தான் நீ நிற்க.
இங்கதான் நிறைய இடம் இருக்குல்ல தலைவரே, அவனை கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லுங்களேன். என் இடத்துலதான் வந்து நிக்கணுமா?
எப்போ நான் இடத்த பற்றி பேசலப்பா, வேலையை பற்றி பேசுதேன். இந்த வேலையை அவனால தான் செய்ய முடியும், உன்னால செய்ய முடியாது.
நான் நல்ல ஆபீசர் வேலை பார்க்கேன்னு எங்க வீட்டுல சொல்லிட்டேனே, நீங்க இப்படி என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டா நான் என்ன செய்ய?
நீ சொன்னதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாதுப்பா. உனக்கு வேற வேலை தாரேன், அதை செய்ய இஷ்டம் இருந்தால் செய், இல்லைன்னா வேற எங்கேயாட்டு போய் வேலையை பார்த்துக்கோ.
வேலை கொடுக்கேன்னு கூப்பிட்டு வச்சு கொடுத்துட்டு என்னைய ஏன் இப்படி பண்ணுதாரு இவரு?
தலைவர் என்னாச்சி, நல்லா இருக்கீங்களா? அடடே ஆரஞ்சு மண்டையா, வாப்பா. அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா? அண்ணாச்சி நல்லா இருக்கேன்ப்பா. சுவிட்சர்லேருந்து நல்லா இருந்துச்சா? ஆமாம் அண்ணாச்சி, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சரி சரி, சந்தோஷம்ப்பா. இந்தாங்க அண்ணாச்சி, இதெல்லாம் உங்களுக்காண்டி வாங்கிட்டு வந்தது. எப்போ என்னது இதெல்லாம்? இந்த குக்கு கிளாக்குன்னு ஒன்று இருக்குமே, குயில் வெளியே வந்து வந்து கூவிட்டு போகும்ல, அந்த கிளாக்கு ஒன்று வாங்கினோம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். பிறகு ஒரு சாக்லேட்டு டப்பா. அப்படியாப்பா, ரொம்ப நன்றிப்பா. என்ன தலைவரே நன்றி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி கிஃப்ட் கொடுக்க முடியாது, அதனால உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸ்பெஷலாவா? இதுக்கு மேலேயா? என்னதுப்பா வாங்கிட்டு வந்த? தலைவரே இந்தாங்க, உங்களுக்காண்டி நான் வாங்கிட்டு வந்த ரோலக்ஸ் வாட்சி. எப்பா என்னப்பா சொல்லுத, ரோலக்ஸ் வாட்சா? ஆமாம் தலைவரே, நானும் சிம்ரனும் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கினோம். வாட்ச் ரொம்ப நல்லா இருக்குப்பா, விலை லட்சக்கணக்கில் இருக்குமே. பரவாயில்ல தலைவரே, உங்களுக்கு செய்யறதுக்கு நான் கணக்கு பார்க்க மாட்டேன். எனக்கு என்னைக்காவது நீங்கள் கணக்கு பார்த்து செஞ்சுருக்கீங்களா?
சரிப்பா, ரொம்ப நன்றி.
எம்மாடி, இவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்தா நல்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் போல. இந்த பையன் இவருக்கு கிஃப்டே லட்சக்கணக்கில் வாங்கி கொடுத்துருக்கான். அப்ப எவ்வளவு சம்பாதிச்சிருப்பான்? இந்த வேலையை நம்ம விட்டுறக்கூடாது.
தலைவரே, யார் இந்த பையன் புதுசா இருக்கான்?
நான் தான் கொக்கி குமாரு.
என்னது, கொக்கி குமாரா? ஆமாப்பா, இந்த பையன் புதுசா வேலைக்கு சேர்ந்துருக்கான். தலைவரே, நீங்க இப்படி செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு மாசம் ஊருக்கு போனேன், அதுக்குள்ள ஒரு வேலைக்கு ஆளை போட்டுட்டீங்களே. நான் தான் எல்லா வேலையும் செய்யுதேன்னு சொல்லி தானே விட்டேன். எப்போ இருப்பா, என்னைய பேச விடு. அதெல்லாம் பேச விட முடியாது. நீங்க என்னைய மதிச்சிங்களா? ஆ, நான் ஊருக்கு போன கேப்பில் ஒரு ஆளை கொண்டு வேலைக்கு போட்டுட்டீங்கல்ல. நான் வந்தோடனே வேலையை விட்டு போன்னு சொல்றதுக்கு தானே இந்த பிளானு.
ஆமாண்ணே, அந்த பிளானு தான். நீங்க தயவு செஞ்சு வேலையை விட்டு போயிருங்க.
ஆளையும் மண்டையும் பாரு, எனக்கு பதிலாக நீங்க வேலை செய்வியோ?
என்ன உங்க மண்டையோட என் மண்டை நல்லா தான் இருக்கு.
ஏலே, ஊருக்குள்ள என் மண்டை எவ்வளோ ஃபேமஸ் தெரியுமா?
கொக்கி குமாரு.
என்ன இவன் லூசா இருப்பானோ? கொக்கி குமாரு கொக்கி குமாருன்னு ஒயாம சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்ப ஆரஞ்சு மண்டையா, நான் சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளு. எதுக்கு கேட்கணும்? இல்லை எதுக்கு கேட்கணுங்க? கேளுப்பா, சொல்லுதேன். சரி சொல்லுங்க. இந்த பையன் ஒரு நாள் வந்து வேலை இருந்தா கொடுங்கன்னா, சரி என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டேன். அவன் நான் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன்னு சொன்னான். சரி ஒரு மாதம் மட்டும் உன்னைய டெம்பரவரியாக போடுதேன், இந்த வேலைக்கு ஏற்கனவே ஆள் இருக்கு, லீவில் போயிருக்காங்க, இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் கணக்கு வழக்கெல்லாம் பாருப்பா, அதுக்கு பிறகு உனக்கு வேற ஏதாவது ஒரு வேலையை தாரேன்னு சொல்லி இவனை வேலைக்கு சேர்த்தேன் பார்த்துக்கோ. வேலைக்கு சேர்த்து விட்டுட்டீங்க. பிறகு இந்த பையனுக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியலப்பா. எது பார்த்தாலும் தப்பு தப்பா பார்த்து வைக்கான். கணக்கு எழுத சொன்னா வாய்ப்பாடு எழுதி வச்சிருக்கான். எனக்கு ஒரே கோவமா வந்துட்டு பார்த்துக்கோ. நான் தான் எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. அதை இன்னைக்கு கூப்பிட்டு வச்சு இவனை வேலையை விட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லுதீங்க? கணக்குக்கு பதிலாக வாய்ப்பாடு எழுதி வச்சானா? இவன் என்ன படிச்சிருக்கான்? எட்டாப்பு ஃபெயிலாம் இப்போ தான் சொன்னான். எல்லாம் உங்களுக்கு தேவைதான். ஒரு எம்பிஏ படித்தவனை வேலையை விட்டு தூக்கிட்டு எட்டாப்பு படித்தவனை கொண்டு கணக்கு பார்க்க வச்சிருக்கீரு. இப்போ நான் கணக்கு பார்க்க வைக்கலப்பா. ஒரு மாதம் டெம்பரவரியாக தான் போட்டேன். ஒரு மாதம் முடிஞ்சிட்டு அதான் நீ வந்துட்டேல்ல, இனிமே நீ பொறுப்பெடுத்துக்கோ.
அதெல்லாம் முடியாது, நான் வேலையை விட்டு போக மாட்டேன். எனக்கும் லட்சக்கணக்கில் சம்பளம் வேணும்.
லட்சக்கணக்கில் சம்பளமா இவரா தரப்போறாரு? பத்தாயிரம் சம்பளம் கொடுக்கறதுக்கே பத்து நாளைக்கு அலைய விடுவாரு. இவர் எங்க லட்சக்கணக்கில் தருவாரு?
நீ இப்படி எல்லாம் போய் சொல்லி ஏமாத்த முடியாது. நான் இந்த வேலையை விட்டு போக மாட்டேன்.
தலைவர் என்னாச்சி பாத்தீங்களா இந்த பையன் எப்படி பேசுதான்னு? பொறுமையே இருப்பா, நான் பேசி அவனுக்கு புரிய வைக்கேன். சரியா? உனக்கு தான் இந்த வேலை. இந்த வேலையில் உன்னைய தவிர வேற யாரையும் சேர்க்க மாட்டேன். சரியா? அவனுக்கு வேற வேலையை போட்டு கொடுக்கேன். எனக்கு தெரியும் தலைவரே, நீங்கள் என்னைக்குமே என்னைய கையை விட மாட்டீங்கன்னு. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரிப்பா சரிப்பா, நீ போய் வேலையை பாரு. இந்த பையனுக்கு நான் பேசி அனுப்பிக்கிடுதேன். Okay, I am going to panchayat office. போயிட்டு வா போயிட்டு வா.
நீ என்னப்பா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க?
அதான் வேலையை விட்டு தூக்கிட்டீங்கல்ல.
தூக்கலப்பா, நீயும் பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போ. அந்த பையன் என்ன வேலை சொல்லுதானோ அதை செய். டீ காபி வாங்கி கொடுக்க, ஃபைலெல்லாம் எடுத்து கொண்டு வைக்க, இங்கேருந்து ஃபைலை பக்கத்து ஊரில் கொடுத்துட்டு வர சொல்லுவான். அந்த வேலையெல்லாம் நீ செய்யின்னு.
சம்பளம் எவ்வளவு தருவீரு?
பத்தாயிரம் தரேன்ப்பா.
அவனுக்கு மட்டும் லட்சக்கணக்கில் சம்பளம், எனக்கு மட்டும் பத்தாயிரம் சம்பளமா?
அவனுக்கு லட்சக்கணக்கில் எவன் சம்பளம் கொடுத்தான்? அவனுக்கு இருபதாயிரம் சம்பளம் கொடுக்கேன், இல்லைன்னா இருபத்தஞ்சாயிரம் கொடுப்பேன். என் இஷ்டத்துக்கு தான் கொடுப்பேன். அதுக்கே அவன் பத்து வருஷம் என்கிட்ட கடந்து உழைச்சிருக்கான். உனக்கு எடுத்த எடுப்புலேயே கொடுத்துருவனோ?
நீங்க துட்டு கொடுக்காம எப்படி அவன் லட்சக்கணக்கில் வாட்ச் வாங்கிட்டு வந்தான்?
அது அவங்கக்கிட்ட பரம்பரை சொத்து நிறைய இருக்கு, அதனால அவன் வாங்கியிருப்பான்.
சரி, என்னமோ சொல்லுதீரு, நான் போய் வேலையை பார்க்கேன். பத்தாயிரத்தையாவது ஒழுங்கா கொடுங்க.
ஆ கொடுக்கேன் கொடுக்கேன், போய் வேலையை பாரு.
எனக்கு இந்த மாதிரி தனியா இருக்கிறது பிடிக்கவே இல்ல. நல்லா ஹாஸ்டல்ல பிள்ளைங்க கூட சேர்ந்து இருந்தேன். இந்த ராதாக்காவும் செல்வியக்காவும் என்னைய கொண்டு வந்து இங்க போட்டுட்டாங்க. என்ன செய்யனே புரிய மாட்டேங்கி. பேசாம நம்ம மறுபடியும் ஹாஸ்டலுக்கே போயிருவோமா? அதான் சரி, அப்படிதான் செய்யணும். நம்ம இந்த ஊர்லயே இருந்தோம்னா சரிப்பட்டு வராது. அந்த அர்ஜுன் பையன் வேற பின்னாடியே வந்துகிட்டே இருக்கான். என்கிட்ட ஏதாட்டும் ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கான். எனக்கு பிடிக்கவே இல்லை. சில நேரத்துக்கு அவன் பேசினா பரவாயில்லன்னு தோணுது, சில நேரத்துக்கு கோவம் கோவமா வருது. நான் என்ன செய்ய? ஏமா நிம்மி, நல்லா இருக்கியா? நீங்களா? நீங்க எதுக்கு வந்தீங்க? வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணுமா? எதுக்கு வந்தீங்கன்னு கேட்க? நான் கரெக்டா தான் கேட்கேன். நீங்க எதுக்கு வந்தீங்க? உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டேன்னு பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். காசெல்லாம் எதுவும் தரமாட்டேன், கிளம்புங்க. என்னம்மா இப்படி பேசிட்டே? உன்கிட்ட காசு கேட்கவா நான் வந்தேன்? என்னைய இப்படி தப்பா நினைச்சிட்டியே. நீங்களும் ராதாக்காவும் சேர்ந்துதான் என் வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்க. நான் ஒழுங்கா ஹாஸ்டல்ல இருந்தேன், என்னைய கொண்டு வந்து இங்க தனியா போட்டுட்டீங்க. எனக்கெல்லாம் தனியா இருக்கிறது பிடிக்கவே இல்லை. உன்னை யாருமா தனியா இருக்க சொன்னா? அக்கா வீடு கிடக்குல, நீ அக்கா வீட்டுக்கு வர வேண்டியதானே? எந்த அக்கா வீடு இருக்கு? என்னைய தாம்மா சொல்லுதே, எங்க வீட்டுக்கு வரலாம்ல? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து அழகா கதை பேசிக்கிட்டு இருப்போம்ல. நீங்க போய் உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் ராதாக்கா கூடயே பேசிக்கோங்க, நான்லாம் பேச வரல. அவ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லம்மா, பெஸ்ட் எனிமி. அவ என் எதிரிம்மா. என்ன சொல்லுவீங்க? ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா? சண்டை நடந்து பல மாசம் ஆகுது, இப்போ வந்து கேட்க. எனக்கும் அவங்க கூட்டத்துக்கும் செட் ஆகாது. அவ போய் அந்த கூட்டத்தோட சேர்ந்துட்டா. லட்சுமிலாம் இருப்பாங்கல்ல, அந்த கூட்டத்து கூட சேர்ந்துட்டா. அதனால எனக்கும் அவளுக்கும் ஒத்து போகல, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தா எனக்கு என்ன?
நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதும்மா. நீ எப்படி தனியா இருக்கியோ அதே மாதிரி தான் நானும் இருக்கேன். அக்கா கூட செட்டு சேர்ந்துக்கோம்மா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவளுகளை ஏதாட்டும் ஒண்ணு பண்ணுவோம். நான் எதுக்கு அவங்கள ஏதாட்டும் ஒண்ணு பண்ணணும்? அவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னைய கஷ்டப்படுத்தி இருக்காங்கல்ல. உனக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் கல்யாணம் நடக்க விடாம பண்ணியிருக்காங்க. உன்னைய கடத்திட்டு போய் வீட்டுல வச்சிருந்திருக்காங்க. அதெல்லாம் பண்ணாங்கல்ல. அதனால அதுக்கு பழி வாங்க வேண்டாமா? ஒரு அணியும் புடுங்க வேண்டாம், இடத்த காலி பண்ணுங்க. என்னம்மா இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுதே? என் கூட கூட்டு சேர்ந்துக்கோயே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒண்ணு செய்யுவோம். எனக்கும் அவளுகளை பழி வாங்கணும், உனக்கும் அவளுக மேல கோவம் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிடுவோமே. ஒன்னும் தேவையில்லை செல்வி அக்கா, உங்க கூட எல்லாம் சேர்ந்து நான் பட்டதெல்லாம் போதும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இந்த ஊர்ல வந்து நான் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன். எல்லாரும் என்னைய தப்பான பொண்ணுன்னு நினைச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீங்க கிளம்புங்க. சீ, இவ ஒரு மனுஷின்னு இவாட்ட வந்து பேச வந்தோம்ல, என்னைய செருப்பாலேயே அடிக்கணும். செருப்பு வாசல்ல கிடக்கு, அடிச்சிட்டு கிளம்புங்க. உன்கிட்ட பேசணும் பாரு, என்னைய சொல்லணும். நான் போறேன். செருப்பு வாசல்ல கிடக்கு, அடிச்சிட்டு கிளம்புங்காலே. இவட்ட மனுஷி பேசுவாளா? செல்வி அக்கா, வேணும்னா மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போன் அடிக்கட்டா? அவங்களே வந்து கூட்டிட்டு போயிருவாங்க.